இன்றைக்கி என்ன வசனத்தை பற்றி கேட்டிருக்காங்கன்னா, மத்தேயு அஞ்சு அதிகாரத்தில் இருபத்தி ஏழாம் வசனம் இருபத்தெட்டாம் வசனம் ரெண்டு வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று. என்ன சொல்லியிருக்காரு? அந்த காலத்தில் நான் உனக்கு சொல்லியிருக்கேன், பத்து கட்டளையெல்லாம் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாகன்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா இப்போ கடைபிடிக்காம போயிடணுமா அப்படின்லாம் அவர் சொல்லலை. அதோட சேர்த்து இதையும் கேளு, ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே அந்த இடத்துல நீ விபச்சாரம் செஞ்சாயிற்றுன்னு இப்போ அதையும் சேர்த்து உனக்கு சொல்கிறாரு. அழகாக இருக்காருனாலே அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை தான். இதை சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. அழகுன்னா நாங்கள் பார்க்க தான் செய்வோம், அழகுன்னா ஆராதிப்போம், இப்படின்லாம் பட டைலாக்லாம் சொல்லிட்டுலாம் வந்துடுறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, இச்சையோடு அந்த பொண்ணை ஒரு என்ன க என்ன கண்ணோட்டத்தில் பார்க்கீங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு காம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு தப்பான எண்ணத்தில் பார்க்குறதுக்கும் உங்களுக்கு இதில் வித்தியாசம் தெரியும். அந்த இதில் நீங்கள் தான் அதோட டிஃப்ரென்ஸை கண்டுபிடிக்கணும். ஒரு காம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், எனக்கு ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காங்க அழகாக இருக்குன்னு கூட வேலை பார்க்குறவங்ககிட்டயோ யார்கிட்டையும் சொன்னால் அது ஒரு பிரச்சனை இல்லை. அவங்கள வேற ஒரு கண்ணோட்டத்தோட பார்க்குறது நிறைய பேர் ஊரில் அப்படி தான் பார்க்காங்க. அதுக்காக தான் ஆண்டவர் சொல்கிறாரு, ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே அங்கே விபச்சாரம் செய்தாயிற்றுன்னு. அதனால் பேசாமல் இருங்க, எதுவுமே பார்க்காம இருங்க, நல்லபடியாக இருங்க. இதை தான் அந்த வசனத்தில் சொல்லியிருக்காரு. இதே மாதிரி பைபிளில் வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்குன்னு உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமீன்.